Hey guys, welcome to Prathosh Prabha Vlog. இன்றைக்கி நம்ம என்ன vlog பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் குலசாமி கோயிலில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம். ஸோ அதுக்கு தான் நாங்கள் வந்து காலையில் ஏர்லியாகவே கிளம்பி கோயிலுக்கு போயிட்டுருந்தோம். The smile. ஆமாம், ஹாய் சொல்லிடுங்க.
தலை சீவ சொல்லலீங்க, தலை சீவிட்டு இருக்கு.
ஆமாம், வந்து ஸ்டைலாக தான் காமிப்பாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ளே பார்த்தா கார் பார்க்கிங்க்கு தனியாக பிளேசஸ் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு கார் அங்கே பார்க் பண்ண போகலான்னா சரியான கூட்டம், நிறையா பேர் கார் நிப்பாட்டியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் கரெக்டாக போய் அன்னதானம் கொடுக்குற இடத்துல போய் காரை நிப்பாட்டிட்டோம். அதுக்கப்புறம் வந்து காரை வந்து வேறு இடத்துல நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் கார் பார்க் பண்ணிவிட்டு உள்ளே கோயிலுக்குள்ளே போனால் கோயில் வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் கோயில் போனப்போ வந்து வேறு மாதிரி இருந்தது. நான் நினச்சேன் ரொம்ப சிம்பிளாக இருந்த மாதிரி இருந்துச்சு பேச்சியம்மன் கோயிலில். ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நல்லா ஸ்பேசஸாக விட்டு சூப்பராக கட்டியிருந்தாங்க. நாங்கள் போகும்போதே அந்த கலசத்துலேருந்து தண்ணிலாம் தெளிச்சிட்டு இருந்தாங்க. நம்மளுக்கும் பேச்சியம்மாவோட ஆசீர்வாதம் வேணும்னு சொல்லிட்டு உள்ளெல்லாம் போய் நின்றுட்டு இருந்தோம். அவ்வளோ ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் ஒரு வழியாக வந்து தண்ணி வந்து மேலே தெளிச்சிட்டாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அது. ஃபஸ்ட்டு வந்து தண்ணி வந்து ஃப்ரண்ட்லேயே வந்து அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் கொஞ்சம் ஃபோர்ஸாக அடிக்க சொன்னோம். அப்புறம் எல்லாருக்குமே படுற மாதிரி தண்ணி நல்லா ஃபோர்ஸாக வந்து கீழே வந்து அடித்தாங்க. உள்ளே வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருந்துச்சு. ஆனால் நல்லா ஸ்பேசிஸாக இருந்தாலும் கொஞ்சம் எல்லோரும் போய் வர்றதுக்கெலாம் கொஞ்சம் கரெக்டாக இருந்தது. கோயிலில் வந்து அங்கங்கே தனித்தனியாக கட்டியிருந்தாங்க. முருகன் கோயில் தனியாக, பிள்ளையார் கோயில் தனியாக, அந்த மாதிரி. அதனால பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு கோயில். எல்லோரும் கும்பத்துக்கு மேலே நின்றுலாம் ஏறிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் எப்படி ஏறுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் அத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். என் ஹஸ்பண்ட் அதை வீடியோ எடுத்துகிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க எங்களை. சாமியெல்லாம் கிட்டலாம் பார்க்க முடியல, அந்தளவுக்கு ரஷ்ஷாக இருந்துச்சு. தூரமாக நின்று தான் எல்லாருமே நிறைய பேர் பார்த்துட்டு இருந்தாங்க. சில பேர் ரொம்ப சீக்கிரம் வந்தவங்க தான் உள்ளெல்லாம் நின்றுட்டு இருந்தாங்க. ஓரளவுக்கு சாமி கும்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் அப்படியே வெளியில் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
அழகாக வந்து பிள்ளையார் கோயில்னால் அந்த மேலே வந்து பிள்ளையாரை வந்து தனியாக காமிச்சிருந்தாங்க. அதே மாதிரி முருகன் கோயில்னால் அந்த மாதிரி தனித்தனியாக வந்து கோயில் வந்து கட்டியிருந்தாங்க. அது பார்க்க வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதுவும் பிள்ளையார் வந்து சூப்பராக இருந்தார் பார்க்குறதுக்கு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிள்ளையார் பிடிக்கும். அதே மாதிரி இந்த சைடு முருகன் கோயிலுக்கும் முருகன் வள்ளி தெய்வானை அந்த மாதிரி அழகாக வந்து மேலே ஸ்டாச்சு வச்சுருந்தாங்க. கீழே வந்து அழகாக வந்து சாமி வந்து வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பார்க்கவே.
சொல்லுங்க, ஏதாச்சும் பேசுங்க.
அப்படியே கோயில் ஃபுல்லாக சுற்றிட்டு ஃப்ரண்ட்டில் இந்த சைடு வந்து பார்த்தோம். சரி அன்னதானம் வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போனால் சான்ஸே இல்லை, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி அட்லீஸ்ட் சாமியெல்லாம் பார்த்துட்டோம்ல, அதுவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் ஃப்ரண்ட்டில் நின்று சாமியை நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கோயில் ஃபுல்லாக சுற்றி ரொம்ப அழகாக டெக்கரேஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த கும்பாபிஷேகம் அப்படின்றதுனால அந்த அழகாக அந்த லைட்டிங்கில் வந்து கும்பத்தில் வந்து டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் வெளியில் போகலான்னு பார்த்தா சரியான கூட்டம். நாங்கள் நடக்கவே இல்லை, அவங்களே தள்ளியே கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அந்த அளவுக்கு ரஷ்ஷாக இருந்துச்சு. எப்படி தான் வெளியில் போகிறதுனே தெரில. நாங்கள் வரும்போதே ஓரளவு கூட்டம் இருந்துச்சு. திருப்பி போகிறப்ப ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. அதுவும் அன்னதானம் சைட்லலாம் சரியான கூட்டம். அதுக்கப்புறம் எங்கள் அத்தை தான் வந்து ஒருத்தவங்ககிட்ட பிரசாதம் வாங்கினாங்க. அதில் வந்து நாங்கள் அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டோம். ஆனால் ஒரு வழியாக வந்து சாமியும் பார்த்தாச்சு, பிரசாதமும் சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் உள்ளே போய் அவங்க பண்ணியிருக்க டெக்கரேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் கோயில் ஃப்ரண்ட்டில் தான் வந்து ஹோமம் பண்ணியிருப்பாங்க போல். அப்புறம் பூசாரி வந்துட்டு விபூதிலாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி சொல்லிட்டு நாங்கள் எல்லோரும் போய் விபூதிலாம் வாங்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அதுக்கு ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு கும்பம், முளைப்பாரி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அவ்வளோ அழகாக வந்து முளைப்பாரிலாம் வளர்ந்துருந்தது.
அதுக்கப்புறம் திருவிழானாலே கண்டிப்பாக இது எல்லாமே இருக்கணும். இதை பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. நம்ம சின்ன பிள்ளையில விளையாண்ட ஞாபகம்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.